தீய வெறிகள் வளர்ந்தால் கூடி வாழ்தல் குறையும். பிரிவினை இதெல்லாம் இல்லையா? ஏன் ஜாதி உன் ஜாதி, என் ஜாதியில ஒரு சர்ச்சை, அதுலயே ஒரு ஜாதியிலே ஒரு சின்ன இது இல்லையா? முதலியார் செங்குந்த முதலியார், வளர்ந்த முதலியார், எல்லாம் முதலியார், அதுலேயே பிரிவுகள். இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதியிலையும் பிரிவுகள். பிராமின்ஸ்ல ஐயங்கார் ஐயங்கார், அதுல வடகலை தங்கலை, இந்த மாதிரி அத்தி பிரிவு. அப்ப என்ன ஆகுது? பிரிவினை ஏற்படுகிறது. வெறி ஏற்பட்டால் பிரிவினைகள் ஏற்படும். இப்ப தீவிரமா தீய வெறிகள் வளர்ந்தால் கூடி வாழ்தல் குறையும். கூடி வாழ மாட்டாங்க, பிரிஞ்சுதான் வாழலாம் இல்லையா? கூடி வாழ் வாழ்தல் குறைந்தால் பிரிவினைகள் வளரும். கூடி வாழ்தல் பிரிந்தால் பிரிவினைகள் வளரும். பிரிவினைகள் வளர்ந்தால் போர்கள் வள வளரும். பிரிவினை ஆனா நான் சண்டை போட்டுவாங்க இல்லையா? நான் தான் தெரியும், நீ தான் தெரியும், நீ தான் செய்யணும், நான் தான் செய்யணும் இல்லையா? பிரிவினைகள் வளர்ந்தால் போர்கள் உருவாகும். பிரிவினை சக்திகள் வளர்ந்தால் பிரிவினை சக்திகள் வளர்ந்தால் வீட்டிலும் ஊரிலும் நாட்டிலும் உலக நாடுகளுக்கு இடையிலும் சண்டை சச்சரவுகளும் போர்களும் ஏற்படலாம். வீட்டுல அப்ப உலகத்தை மொத்தமா எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு வீட்டுல அந்த மாதிரி ஒரு பிரிவினை சக்தி வந்தால் அது ஒரு சண்டை சச்சரவு. உங்க ஊருக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு. ஏன் ஜாதி அந்த இந்த இந்த நீ வரக்கூடாது, அந்த கூட கிராமத்துல இருக்கு இல்லையா? தலிதா இருக்கிறவங்க செருப்பு போட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. இன்னொரு அம்மா வந்து யூபியில தலித் லீடர்களுக்கு எல்லா பணத்தையும் எடுத்து அரசாங்க பணத்தை எல்லாம் எடுத்து இருபத்தேழு கோடியை செலவழிச்சு சிலைகளை அமைச்சிட்டு இருக்காங்க. இங்க இங்க கிராமத்துல அந்த தலித் வந்து மேற்ஜாதி தெருவுலயே நடக்கக்கூடாது, அப்படி நடந்தாலும் செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, அந்த மாதிரி நிக்கிறது இல்லையா? இங்க இப்படி இருக்கு, அங்க அப்படி இருக்கு. அதனால வேறுபாடு ரொம்ப எங்கேயோ எட்ட முடியாத அளவுக்கு இருக்கும். நல்ல கலியின் சக்தியே.